புதுச்சேரியில் வாழக்கூடிய இந்த மண்ணை சார்ந்தவர்களை பெருமைப்படுத்துவதற்காக இந்த நிகழ்ச்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. அவரை வாழ்த்தி எனக்கு முன்னால் நிறைய பேர் பேசினார்கள். நான் ஒரு திருக்குறள் சொல்லவா? எனக்கு சார்லஸ் மார்டினை தெரியாது, அவரை பற்றி எந்த அறிமுகமும் எனக்கு கிடையாது. ஆனால் சமூகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு இளைஞன் அமைக்கக்கூடிய ஒரு மேடை. அவரை பாராட்டினால் அவரால் இன்னும் பல நல்ல காரியங்கள் நடைபெறும் என்று நான் நினைத்த காரணத்தினால் இங்கே நிற்கிறேன். ஒரு குறள் சொல்லுகிறேன். அவர் ஏதோ தன் சொந்த வேலை காரணமாக சென்றிருக்கிறார். எல்லா பேச்சையும் அவருக்கு சொல்ல முடியவில்லை என்றாலும் இந்த ஒரு குறளை பர்வீன் சுல்தானா இந்த இளைஞனுக்காக சொன்னார் என்பதனை மட்டும் நீங்கள் அவர் காதுகளுக்கு தந்துவிடுங்கள். குடி செய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடி தட்டி தான் முந்துரும். சமூகத்தில் நன்மை செய்ய வேண்டும் என்று எவன் நினைக்கிறானோ அவனுக்கு யார் நன்மை செய்வார்கள் தெரியுமா? கோயில்ல ரொம்ப காலமா உட்கார்ந்துகிட்டு நின்னுகிட்டு அடுத்தவர்களுக்கு அருள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல கடவுள். அந்த கடவுள் என்ன செய்யுமா? இவ்வளோ நேரம் நான் உட்கார்ந்துட்டு இருந்தது நின்றுட்டு இருந்தது போதும், நான் படைத்த படைப்புகளுக்கு நன்மை செய்வதற்காக ஒருவன் புறப்பட்டிருக்கிறான், அவனுக்கு போய் ஏதேனும் நன்மை செய்யலாம் என்று எழுந்து தன்னுடைய ஆடையை தட்டிக்கொண்டு அவனுக்கு முன்னால் அவனுக்கு சேவை செய்வதற்காக போய் நிற்கும் என்று சொல்லுகிறார் திருவள்ளுவர். குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் முந்துரும்.